அண்ணன் தொல் திருமா அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசினார். இன்ஃபேக்ட் அவர் வெளியில கூட இந்த கருத்தை சொல்லியிருந்தார். அதாவது மதுவுக்கு எதிரான போராட்டம் அப்படின்லாம் நடத்தினாருங்க. அப்போ அவர் ஒன்று சொன்னார், இந்த மது அப்படின்றது வந்து இந்தியாவில் பல மாநிலங்கள் இருக்கின்றது, அதனால தேசிய மதுவிலக்கு கொள்கை அப்படின்றத மத்திய அரசாங்கம் கொண்டு வர வேண்டும் அப்படின்னாருங்க. அதாவது எவ்வளவு நாள் தான் வந்து மாநில அரசையே குறை சொல்லிட்டு இருக்கிறது, அப்படியே டெகான் அந்த பக்கம் ஒன்றிய அரசு அப்படின்னு நம்ம அங்க டைவர்ட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா இருக்கும்னு நினைச்சார் போல இருக்குது. ரைட், நீங்கள் எதை குடிப்பது எவ்வளவு குடிப்பது அப்படின்றத மாநில அரசுகள் முடிவு பண்ணாம மத்திய அரசாங்கம் தான் முடிவு செய்ய வேண்டும், தேசிய மதுவிலக்கு கொள்கை வேண்டும் அப்படின்னு திருமா சொல்வதை ஏற்றுக்கொள்வோம் என்றால் நீங்க எதை படிப்பது எவ்வளவு படிப்பது அப்படின்றதையும் மத்திய அரசாங்கம் முடிவுக்கே விட்டுடலாமே, தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வரலாமே. தேசிய மதுவிலக்கு கொள்கை ஏத்துப்பாங்களா, ஆனா தேசிய கல்விக் கொள்கை ஏத்துக்க மாட்டாங்களா?